Spiritual Jothidam TV நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். அடியேன் ஜோதிட ரத்னா ராம் சென்னையிலிருந்து. சனி பெயர்ச்சி வரக்கூடிய 20/12/2023 அன்னைக்கு தொடங்கி 20/2/2026 இந்த காலகட்டங்களில் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைஞ்சு மகரத்திலிருந்து கும்பத்துக்கு வராரு. ஆக்சுவலாக சனி பெயர்ச்சி இந்த காலகட்டம் தான். இப்போது சனி பகவான் கர்மக்காரகன், நம்மளுடைய கர்மாக்கு ஏற்ற மாதிரி பலன்களை கொடுக்க போகிறார். எந்தெந்த ராசிக்கு எந்தெந்த மாதிரியான பலன்கள் கொடுக்க போகிறார்னு பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக சனி பகவானை நம்ம வந்து பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது, உணர்ச்சி வசப்பட வேண்டிய அவசியமும் கிடையாது. ஆனால் சனி பகவானை உணரணும், சனி பகவானை ரியலைஸ் பண்ணணும். நம்மளுடைய கர்மாக்கள் எந்தெந்த மாதிரி கர்மாக்கள் செஞ்சுருக்கோம், பிராப்தம், சஞ்சிதம், ஆகாமியம், இந்த மூணு கர்மாவை பேஸ் பண்ணி இந்த ஜென்மத்தில் ஆகாமிய கர்மா, இந்த ஜென்மத்தில் என்னென்ன பலன்கள் நல்ல நன்மைகள் செஞ்சுருக்கோங்கிறத பொறுத்து சனி பகவான் நமக்கான பலன்களை கொடுக்க போகிறார். ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்ட சனி, இதுக்கெல்லாம் ஆக்சுவலாக நம்ம பயப்படவே வேண்டாம். நம்ம என்ன செஞ்சுருக்கோமோ அதுக்கான பலன் கிடைக்கும் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் இந்த வரக்கூடிய சனி பெயர்ச்சி, கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி பெயர்ச்சி, கும்பம் அப்படின்னா லாபஸ்தானம், காலபுருஷத்துக்கு லாபஸ்தானம். சனி பகவான் பார்த்திங்கன்னா பொதுவாக வந்து தொழில் ரீதியான விஷயங்களை நல்ல ஒரு மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுப்பார். யார் யாரெல்லாம் வந்து கெடுபலன்கள், அதாவது தீய வழியில் போகிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் சனி பகவான் என்றைக்குமே விட்டு பிடிப்பார். விட்டு பிடிப்பார்னா அவருடைய காலகட்டங்களை ஏழரை சனி, அஷ்டம சனி, இந்த காலகட்டங்களில் சனி பகவானுடைய கெடுபலன்களை நாம் எதிர்பார்க்கலாம். தொழில் ரீதியான முன்னேற்றம், முதலாளிகள் கூட ரிலேஷன்ஷிப்பு நல்லா இருக்கிறது. அதே மாதிரி கீழ்நிலை தொழிலாளிகளை நம்ம எப்படி நம்ம கவனிச்சுக்கிறோமோ, நமக்கு கீழே இருக்காங்க நம்ம, அதாவது பாமர மக்கள், துப்புரவு தொழிலாளர்கள், இவங்கள்ட்டெல்லாம் நம்ம எப்படி நடந்துக்கிறோம், இதெல்லாம் பொறுத்து. அதே மாதிரி இந்த தான தர்மங்கள்லாம் சனி பகவானுக்கு நல்ல ஒரு பிடிச்ச விஷயம். ஸோ இது இந்த சனி பகவான் பொதுவாகவே இந்த காலகட்டங்களில் லாபத்தை தரக்கூடிய சனி பகவான் எல்லாருக்குமே வந்து ஓரளவுக்கு லாபங்கள் கிடைக்கும், தொழில் ரீதியான முன்னேற்றங்கள் கிடைக்கும், உறவினர்கள் கூட ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் கிடைக்கும் இந்த காலகட்டங்களில். கெடுபலன்களை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவு பாதிப்புகள் வந்து நம்ம வந்து இந்த மேஷ ராசிக்கும் விருச்சிக ராசி இந்த ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். அதுவே சனி பகவான் இந்த காலகட்டங்களில் கும்ப சனி வந்து என்றைக்குமே கொட்டி கொடுப்பார், அதாவது பொருளாதார ரீதியாக முன்னேற்றத்தை கொடுப்பார் அப்படிங்கிறது தான் நம்ம அடுத்து இப்போ நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் மேஷ ராசியிலேருந்து மீன ராசி வரைக்கும் சனி பகவான் எந்தெந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். கடகராசி நேயர்களுக்கு அன்பான வணக்கம். கடகராசியை பொறுத்த வரைக்கும் சனி பெயர்ச்சியானது அஷ்டம சனி, அஷ்டமஸ்தானம் சொல்லக்கூடிய கும்பத்திலிருந்து சனி பகவான் தன்னுடைய மூன்றாம் பார்வையாக 10ஆம் இடத்தை பார்க்கிறார். 10ஆம் இடம்னா தொழில் ஸ்தானம், தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார். அதே மாதிரி இரண்டாம் இடத்தை, இரண்டாம் இடம்னா தன வாக்கு குடும்பஸ்தானம், இரண்டாம் இடத்தை பார்க்கிறார். ஐந்தாம் இடம் சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம், முன்னோர்கள் வழி வரக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இதெல்லாம் அஞ்சாம் இடம். இந்த அஞ்சாம் இடத்தை, அதாவது 10, 2, 5 இந்த 3 இடத்தையும் சனி பகவான் அஷ்டமஸ்தானத்திலேருந்து பார்க்கிறார். இப்போ சவாலான நேரம், சற்றே சவாலான நேரம், கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். அதாவது வாக்குஸ்தானத்தில் வந்து சனி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ரெண்டாம் இடத்தை பார்க்குறதுனால பேச்சில் வந்து கவனமாக இருக்கணும். பேச்சில் கவனமாக, எப்போதுமே கவனமாக இருந்தால் தேவையில்லாத வம்பு வழக்கு இதெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணலாம். இன்னொருத்தருக்காக சிபாரிசு பண்ணுறது, பரிந்து பேசுகிறது, இதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டோம்னா கொஞ்சம் எப்போதுமே சனி பகவான் அஷ்டமஸ்தானத்தில் இருக்கும்போது ஒரு அக்செப்டன்ஸ் மோடு, வந்தது வரட்டும், எப்படி வேணால் எப்படி நடந்தாலும் இறை செயல், நமக்கு வந்து நடக்கிறது நடக்கும், கிடைக்கிறது கிடைக்குங்கிற மைண்ட் செட்டில் கொண்டு போனோம்னா சனி பகவான் கண்டிப்பாக அஷ்டம சனி பெரிய அளவு கெடுதல்களை தரமாட்டார். கடகராசியை பொறுத்த வரைக்கும் தொழில் ரீதியான முன்னேற்றங்கள் கொஞ்சம் மந்தத்தன்மை வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. கவனமாக இருந்தீங்கன்னா இறை வழிபாடோட முன்னோர்கள் வழிபாடு, ஏன் முன்னோர்கள் வழிபாடுன்னு சொல்கிறேன்னா ஐந்தாம் இடத்தையும் சனி பகவான் பார்க்கிறார். அப்போ முன்னோருடைய ஆசி கண்டிப்பாக வேணும். நீங்கள் திதி தவசம் தர்ப்பண காரியங்கள்லாம் ஏதாவது பெண்டிங் இருந்தது, இல்லை ராமேஸ்வரம் காசி ராமேஸ்வரம் போகணும் அப்படின்னு சொல்லி பெண்டிங் இருந்தது, அந்த மாதிரிலாம் விஷயங்கள்லாம் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் பண்ணலாம். குலதெய்வ வழிபாடு பொதுவாக வந்து கடகராசிக்காரர்கள் ஆன்மீக நாட்டம், ஆன்மீக சிந்தனையில் இந்த காலகட்டத்தில் பயணிக்கணும். இந்த 2.5 வருட காலகட்டம் தான தர்மங்கள், பிறருக்கு உதவி செய்கிறது, கீழ்நிலை தொழிலாளிக்கு உதவி செய்கிறது, அதே மாதிரி ஆர்ஃபனேஜு, ஓல்டேஜ் ஹோமு இங்கெல்லாம் போயிட்டு அன்னதானம் செய்கிறது, இதெல்லாம் நிறைய பண்ண பண்ண ஏழை எளியவர்களுக்கு செருப்பு, குடை, இது மாதிரி கம்பளி இதெல்லாம் வாங்கி கொடுக்கும்பொழுது சனி பகவானுடைய முழு அனுகிரகம் கிடைக்கும். ஏன்னா இதெல்லாம் சனியுடைய பரிபூர்ண காரகத்துவங்கள். நீர்நிலைகளில் போயிட்டு மீன்களுக்கு பொறி வாங்கி போடுறது, கோயில் மீன்களுக்கு பொறி வாங்கி கொடுக்குறது, இதெல்லாம் வந்து மிகச்சிறந்த மிக எளிமையான பரிகாரம் கடகராசிக்காரர்களுக்கு. இரண்டாம் இடத்துல சனி பகவான் பார்க்கறதுனால சற்றே வருமானத்தில் தேக்க நிலை ஏற்படலாம். வருமானத்தில் தேக்க நிலை, குடும்பத்தில் சின்ன சின்ன கலகங்கள் இதெல்லாம் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. பொதுவாக பெண்களை பொறுத்த வரைக்கும் கடகராசி பெண்கள் வந்து மௌன விரதம், திங்கக்கிழமையோ இல்லை சனிக்கிழமையோ, திங்கக்கிழமையாக இருந்தால் சனி ஹோரை, சனிக்கிழமையாக இருந்தால் சந்திரஹோரை, இந்த ஹோரையில் வந்து மௌன விரதம் 1 மணி நேரம் இருந்தால் போதும். 1 மணி நேரம் மௌன விரதம் இருக்கும் பட்சத்தில் குடும்பத்தில் ஒரு அமைதி, குடும்பத்தில் ஒரு சுபிக்ஷம், வருமானங்கள், கணவருக்கான வருமானம் மேம்படுறது, தனக்கான வருமானம் மேம்படுறது, இதெல்லாம் வந்து கண்கூடாக பார்க்கலாம். அந்த 2.5 வருட காலகட்டம் மௌன விரதத்தை ஃபாலோ பண்ணும்போது டெஃபினட்டாக கடகராசி பெண்களுக்கு நல்ல ஒரு மாற்றம். ஏன்னா கடகம்னாலே பெண் ராசி தான். அப்போது நீங்கள் பூர்வீகத்தை விட்டு வெளியில் போகக்கூடிய முயற்சிகள் ஏதாவது இருந்ததுன்னா, இப்போ வெளிநாடு போய் ஒரு இடத்துக்கு, ஏன்னா 8ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து பூர்வீகத்தை விட்டு வெளியில் போகக்கூடிய மறைவு ஸ்தானம்னு சொல்லுவோம். அந்த 8ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கும்போது நீங்கள் அந்த முயற்சி எடுத்தீங்கன்னா டெஃபினட்டாக நடக்கும்.
உங்களுடைய கால் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் கொஞ்சம் நீங்கள் கவனமாக தான் இருக்கணும். கால் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள், முதுகு தண்டு, தோள்பட்ட வலி, கழுத்து ENT problem, skin allergy இதெல்லாம் இருந்தது அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி இந்த 5ஆம் இடத்தை பார்க்குறதுனால புத்திர சந்தானத்துக்கு சரியான முறையில் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். ட்ரீட்மெண்ட் எடுத்து சரியான ஒரு அப்ரோச்சில் போகணும். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னா நாள், நட்சத்திரம், கிழமை, ஹோரைகள்லாம் கொஞ்சம் பார்த்து கவனமாக ஃபாலோ பண்ணி பிரார்த்தனைகள், உங்களுடைய முயற்சிகள்லாம் செஞ்சீங்கன்னா புத்திர சந்தானம்ங்கிறது கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய காலகட்டம் தான். ஏன்னா சந்திரன் வந்து சுப கிரகம், அஷ்டமஸ்தானத்தில் இருந்தாலும் தன்னுடைய கர்மாவை ஒரு ஜாதகருக்கு நல்ல கர்மா செஞ்சிருந்தால் நல்ல கர்மாவை எடுத்துக்கு கொடுக்கக்கூடிய கிரகம் தான் சனி பகவான். நல்ல கர்மாவை கொடுப்பார், அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது, கவலையே பட வேண்டாம். குலதெய்வ வழிபாடு, குலதெய்வ முன்னோர்கள் வழிபாடு இதெல்லாம் வந்து தொடர்ந்து வருஷா வருஷம் நீங்கள் கொடுக்கக்கூடிய தாய் தந்தையருக்கு முன்னோர்கள் கொடுக்கக்கூடிய திதி தவசங்கள்லாம் தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டே வர பட்சத்தில் கண்டிப்பாக இந்த கடகராசிக்காரர்களுக்கு, கடகராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்க சனி பகவான் காத்து கொண்டிருக்கிறார். பெண்களை பொறுத்த வரைக்கும் மாமியாரிடம், அதாவது ஏன் மாமியார்னு சொல்லனா 10ஆம் இடம் அப்படிங்கிறது கணவருடைய தாயார், கணவருடைய தாயாரை சொல்லக்கூடாது. 10ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்கறதுனால மாமியாராக இருக்கட்டும், ஒரு நாத்தனாராக இருக்கட்டும், இல்லை சித்தி, பெரியம்மா, அத்தை, இவங்களுடைய உடல்நிலையில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அது எப்போதுமே வந்து உங்களுக்கு ஒரு அதாவது சின்ன சின்ன ப்ராப்ளம் வரும்போது உடனே அட்ரஸ் பண்ணணும். உங்களுக்கு சேமிப்பு கூடும். பெண்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு ரீசனபிள் சேவிங்ஸு, கன்சிடரபிள் அமௌண்ட்டில் நல்ல ஒரு சேமிப்பு அதிகமாவதற்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உண்டு. மற்றவங்க விஷயத்தில் தலையிடாமல் உங்கள் வேலை உண்டு நீங்கள் உண்டுன்னு இருந்தீங்கன்னா ரொம்ப நல்லது. அஷ்டம சனி அப்படிங்கிறது கொஞ்சம் கவனமாக இருக்கணும், பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. சனி பகவானை உணர்ந்து செயல்பட வேண்டும். உணர்ந்து செயல்படும் போது கண்டிப்பாக நமக்கு வந்து நம்ம மனசாட்சிக்கு தக்கன விஷயங்கள், மனசாட்சி ஒரு விஷயத்தை எப்போதுமே சொல்லும், கன்வே பண்ணிக்கிட்டே இருக்கும். அது பிரகாரம் கொண்டு போகணும். மனசாட்சி பிரகாரம் கொண்டு போகிற பட்சத்தில் இறை வழிபாட்டோடு, முன்னோர்களோட ஆசையோடு, குலதெய்வத்தோட ஆசையோடு செய்யும்பொழுது டெஃபினட்டாக தொழில் முன்னேற்றமும் உண்டு, வருமான முன்னேற்றமும் உண்டு. பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய பூர்வ புண்ணிய பார்வை, அந்த முன்னோர்களுடைய ஆசி, குலதெய்வ ஆசிகள், புத்திர சந்தானம், அப்புறம் காதலர்களுக்கு கைகூடும் நேரம். இப்போது சின்ன சின்ன சலசலப்புகள், சண்டைகள் வரலாம். ஆனாலும் அதை தாண்டி ஒரு சுமூகமான ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறது ஒரு சனி பெயர்ச்சி 2025 காலகட்டத்தில் முடியறதுக்கான அமைப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் கடகராசிக்கு. பெரிய அளவில் பாதிப்புகள் தராது அப்படிங்கிறது என்னுடைய பார்வை. உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல கேது இருக்கார். அப்போ இந்த முயற்சிகளில் சில தடைகள் வரலாம். தடைகளை தாண்டி எல்லோரும் வந்து 100% போடுற எஃபோர்ட்டை நீங்கள் வந்து 1000% போடணும். இந்த காலகட்டம் சனி பெயர்ச்சி காலகட்டம், கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி உங்களுக்கு லாபங்களை கொடுக்கும் பட்சத்தில் உங்களுடைய முயற்சியை பொறுத்து உங்களுடைய லாபங்கள் அமையும். உங்களுடைய முயற்சியை பொறுத்து உங்கள் தொழில் முன்னேற்றம் அமையும். முயற்சிகளை பொறுத்து வருமானம் அமையும். இதெல்லாம் வந்து கண்டிப்பாக நீங்கள் பார்த்து செய்யணும். இளைய சகோதரத்துடன் இருக்கக்கூடிய டிஸ்பியூட் பிரச்சனைகள் அதெல்லாம் வந்து ஒரு முடிவுக்கு வரும். சின்ன சின்ன பிரயாணங்கள் மேற்கொள்ளும்போது சில தடங்கல்கள் வரலாம், தாமதங்கள். அதை பற்றிலாம் கவலைப்படாமல் குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டு நீங்கள் ப்ரொசீட் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து நல்ல ஒரு அமைப்பில் சனி பகவான் நல்ல பலன்களை தருவார். அதே மாதிரி 4ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கார். அப்போது வந்து வீடுமனை வாகனங்கள்லாம் வாங்குறதுக்கான அமைப்பு சில தடைகள் தாமதத்துக்கு அப்புறமா இந்த யோகங்கள்லாம் சுக்கிர பகவான் சனி பெயர்ச்சியில் தருவார். ஏன்னா சனியும் சுக்கிரனும் நல்ல நட்பு. சுக்கிரன் ஆட்சி ஸ்தானத்தில் இருக்கார். அதெல்லாம் வந்து ஒரு நல்ல பலன்களை தரக்கூடிய நிலையில் அஷ்டம சனியாக இருந்தாலும் நம்மளுடைய கர்மாவை பொறுத்து, பிராப்த சஞ்சித ஆகாமிய கர்மாவை பொறுத்து, பிராப்த கர்மானா முன்னோர்கள் சஞ்சிதம்னா முன்னோர்கள் முன்வினை, ஆகாமியம்னா இதெல்லாம் சேர்த்து இந்த ஜென்மால செய்யக்கூடிய வினைகள். நல்ல வினையாக இருந்தால் நல்ல வினை. கர்மாக்களை எப்படி சேர்க்குறோங்கிறது தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும். ஏன்னா கர்மகாரகன் நல்லது செஞ்சால் நல்லது கொடுப்பார். சனியை போல் கொடுப்பாரும் இல்லை, சனியை போல் கெடுப்பாரும் இல்லை. அஷ்டம சனி பெரிய அளவில் பாதிப்புகளை தருங்கிற பயத்தை முதல்ல விடணும். நம்ம நல்லது செஞ்சுருக்கோம், நல்லது செய்வோம் அப்படிங்கிற எண்ணத்திலேயே கடகராசி நேயர்கள் இந்த காலகட்டத்தை கடந்து இறை வழிபாடுங்கிறது ரொம்ப அவசியம். முன்னோர்கள் வழிபாடுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தை கர்மஸ்தானத்தை பார்க்குறாரு. 10ஆம் இடம் அப்படிங்கிறது கர்மஸ்தானம். கர்மஸ்தானத்தையே சனி பகவான் பார்க்குறது அப்படிங்கிறது கர்மாவை சரிவர செய்யக்கூடிய, நிகழ்த்தக்கூடிய, நடத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் சனி பகவான் இருக்கார். அதே மாதிரி குடும்ப விஷயத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போனால் நல்லது. ரொம்ப ஏன்னா ஆல்ரெடி வந்து கடகராசி அப்படின்னாலே தான சிந்தனை, தர்ம சிந்தனை, தியாக மனப்பான்மை, ஒரு தாய் இல்லம் படைத்த குணாதிசயங்கள்லாம் இயற்கையாகவே வந்து கடகராசிக்கு உண்டு. இருந்தாலும் 2ஆம் இடம் வாக்குஸ்தானத்தை பார்க்குறதுனால தொழில் ரீதியாக சரி, வெளியில் வேலை, அடிமை ஜீவனம், ஒரு இடத்துல போய் வேலை பார்த்தீங்கனாலும் சரி, குடும்பமாக இருந்தாலும் சரி, பேசும்போது எப்போதுமே கவனமாக பேசணும். நம்ம வந்து வார்த்தைகளை வந்து சரியாக பிரயோகப்படுத்தணும். இப்போ ஒரு இடத்துல வந்து ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணுறோன்னா நம்ம வந்து நம்ம சைட்லேருந்து பார்க்கும்போது கரெக்டாக தான் இருக்கும். ஆனால் அது போய் ரீச் ஆகும்போது தவறாக ரீச் ஆகும். இன்னொருத்தவங்களுக்கு மைண்டில் போய் ரீச் ஆகும்போது தவறான கண்ணோட்டத்தில் போய் சேரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். அப்போ கவனமாக பேச வேண்டிய காலகட்டம் இது, இந்த சனிப்பெயர்ச்சியானது கடகராசிக்கு. அதே மாதிரி இந்த புத்திர சந்தானம், புத்திர பாக்கியம், குலதெய்வ வழிபாடு இதெல்லாமே வந்து எப்போதுமே வந்து இந்த குலதெய்வ வழிபாடுங்கிறது அவசியம். ஒரு வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பாவது போகணும். கடகராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தை யூஸ் பண்ணிக்கணும். யூஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா டெஃபினட்டாக நல்ல ஒரு மாற்றத்தை, நல்ல ஒரு முன்னேற்றத்தையும், நல்ல ஒரு பலன்களையும் கால் ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா அதை இமீடியட்டாக அட்ரஸ் பண்ணுங்கள். காலில் அரிப்போ, கால் ஃப்ராக்சரு இல்லை இது வந்து அப்புறமா பண்ணிக்கலாம், நீ சர்ஜரி ஏதாவது பெண்டிங் இருந்தால் அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் பண்ணி அதை முடிச்சிருங்க. ஏன்னா சனி வந்து அஷ்டம ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் அதெல்லாம் வந்து எலும்பு மஜ்ஜை இதுக்கெல்லாம் வந்து சனி தான் காரகத்துவம். அப்போ வந்து இதெல்லாம் நீங்கள் செய்யும்போது உங்களுடைய கர்மாக்கள் குறையும். பொதுவாக கடகராசிக்காரர்களுக்கு, கடகராசி அன்பர்களுக்கு அஷ்டம சனியானது பெரிய அளவுகளை பாதிப்புகளை தராது. நல்ல சிந்தனையோடு, நல்ல ஒரு பிரார்த்தனைகளோடு கொண்டு செல்லும்பொழுது நல்ல பலன்களை தர சனி பகவான் காத்து கொண்டிருக்கிறார்.